வணக்கம். இந்த வீடியோவில் பிரயாக்ராஜில் நடந்த மகா கும்பமேளாவை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. இந்த மகா கும்பமேளா ஜனவரி பதிமூணில் தொடங்கி பிப்ரவரி இருபத்தாறில் வந்து முடிவடையும். triveni sangam பிரயாக்ராஜில் நடக்கிற இந்த கும்பமேளா நூற்றி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு முறை நடைபெறதுனால இது மகா கும்பமேளா. இந்த மகா கும்பமேளாவில் ஸ்நானம் பண்ணுங்கிறதுக்காக பல மாநிலங்கள்லேருந்து வெளிநாட்டிலேருந்துனா கூட மக்கள் வந்து இங்கே வந்திருக்காங்க. இதுதான் பிரயாக்ராஜோட மேப்பு. கங்கா, யமுனா, சரஸ்வதி இந்த மூன்று நதியும் சங்கமிக்கிற சங்கமங்கிற இடத்துல தான் நாங்கள் ஸ்நானம் செஞ்சோம். இங்கே வர்றதுக்கு ப்ரைவேட் டாக்ஸி, பஸ்ஸு, ட்ரெயின் மூலமாக இங்கே வரலாம். நாங்கள் டெல்லியிலேருந்து ப்ரைவேட் பஸ்ஸில் இங்கே வந்தோம். ஸ்டேஷன் டோல் பிளாசா வரைக்கும் ப்ரைவேட் பஸ்ஸை அலோவ் பண்ணுறாங்க. அங்கேருந்து ஜூசி police ஸ்டேஷன் பதிமூணு கிலோமீட்டர். ஜூசி police ஸ்டேஷன்லேருந்து சங்கமம் குளிக்கிற இடம் மூணு கிலோமீட்டர். ஸ்டேஷன் டோல் பிளாசாவில் இறங்கிட்டு அங்கேருந்து ஜூசி police ஸ்டேஷனுக்கு ஆட்டோ மூலிமா போனோம். நாங்கள் மார்னிங் பத்து மணிக்கு வர வேண்டியது நைட்டு ஒம்பது மணிக்கு தான் இந்த டோல் பிளாசாவுக்கு வந்தோம். நைட்டு எப்போ வந்தாலும் பயமே கிடையாது. ரொம்ப பிஸியாகவே இருக்குது இந்த இடம். இங்கேருந்து சங்கமத்தில் போய் குளிக்கணுன்னா முதல்ல ஜூசி police ஸ்டேஷன் போகணும். ஜூசி police ஸ்டேஷன் வரைக்கும் தான் ஆட்டோ போகும். அங்கேருந்து டூ வீலர்லாம் போகலாம். ஒரு ஆட்டோவில் பன்னெண்டு பேர் வரைக்கும் அழைச்சிட்டு போகிறாங்க. ஒருத்தர்கிட்ட ஹண்ட்ரடு இல்லைன்னா ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி ருபீஸ் வாங்கிக்கிறாங்க. ஆட்டோ ஓட்டுறவங்க, அதுமாரி டூ வீலர் ஓட்டுறவங்க எல்லாருமே ரொம்ப நல்லவங்களாக இருக்காங்க. அதனால் பயம் இல்லாமல் ஏறலாம். மெயின் ரோட்டில் டிராஃபிக் ஜாம் அதிகமாக இருக்கிறதுனால அவங்களே வேறு ரூட்டில் அழைச்சிட்டு போனாங்க எங்களை. முக்கியமான நாட்கள் அமாவாசை, பௌர்ணமி, வசந்த் பஞ்சமி, இப்போ வரப்போகிற சிவராத்திரி, இந்த டயத்துலனா இங்கே வந்தேன்னா இவ்வளோ தூரம் நம்ம நடந்து தான் இந்த இடத்துக்கு போக முடியும். ஜூசி police ஸ்டேஷன், அதான் மேலா கிரவுண்டு வரைக்கும் நாங்கள் ஆட்டோவில் வந்தோம். எல்லா இடத்துலையும் பெரிய பெரிய லைட்டு போட்டதுனால டே டைம் மாதிரியே இருந்துச்சு. ஆட்டோவிலேருந்து இறங்கி த்ரீ கிலோமீட்டருங்கிறதுனால நிறைய பேர் நடந்து போனாங்க. நாங்கள் கொஞ்சம் தூரம் நடந்துட்டு அப்புறம் நாங்கள் பைக்கில் போனோம். ஒரு பைக்கில் ரெண்டு பேர் போகலாம். ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி இல்லைன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து வாங்கிக்கிறாங்க. எல்லா இடத்துலையும் போலீஸை நிறையா பார்க்க முடிஞ்சது. போகிற வழியில் ரெண்டு சைடுமே நிறைய டென்ட்டுனா இருக்குது. பைக் ஓட்டுறவங்களும் கும்பமேளாக்காக தான் நாங்கள் இந்த பைக் ஓட்டுறோன்னு சொன்னாங்க.
நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக சங்கமத்தில் தான் குளிக்கணும்னு சொன்னால் தான் அங்கே சங்கமத்தில் கொண்டு விடுவாங்க. நாங்கள் போன அன்றைக்கி ரொம்ப நடக்கவே இல்லை. குளிக்கிற இடத்துக்கு பைக்கிலேயே வந்து கொண்டு விட்டுட்டாங்க. எல்லா இடத்தையும் கனெக்ட் பண்ணுறதுக்கு ரோட் பாத்வே போட்டு அதில் வண்டி போகலாம். கோடிக்கணக்கான மக்கள் இங்கே வரத்துனால நல்ல ஏற்பாடு செஞ்சு வச்சுருக்காங்க. இங்கே வர்றவங்க ஓப்பன்லேயே நிறைய பேர் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தாங்க. லைட்டிங்னால எல்லா இடமுமே ரொம்ப டே மாதிரி ரொம்ப வெளிச்சமாக இருந்தது. ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு ரூம்னா இருக்குது. எங்கே குளிக்கிறோமோ அங்கே ஒரு பிளாஸ்டிக் கவரை விரிச்சிட்டு பேக்குனா வச்சுட்டு நாங்கள் குளிக்க போனோம். தண்ணி ரொம்ப சுத்தமாகவும் அதே சமயம் வாட்ரு வந்து ஃப்ளோவில் இருந்தது. இந்த இடத்துல தான் நாங்கள் குளிக்க போகிறோம். தண்ணியில் பூ அது மாதிரி எந்த பொருளுமே நான் போடலை. ஏதாவது போட்டு தண்ணியை வந்து மாசுபடுத்த விரும்பலை. அதனால தான் நான் எந்த பொருளுமே தண்ணியில் சேர்க்கலை. தண்ணி ரொம்ப ஐஸ் மாதிரி ஜில்லுன்னு இல்லாமல் குளிக்கிற மாதிரி இருந்தது. மார்னிங் பத்து மணிக்கு குளிக்கிற பிளான் எங்களுக்கு. ஆனால் நைட்டு தான் வந்தோம். அதனால் நம்ம டைம் ப்ரிடிக்டே பண்ண முடியாது. இங்கே நாகா சாதுவோட பிளெஸ்ஸிங்கும் கிடச்சிது எங்களுக்கு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் அந்த நாகா சாது அந்த இடத்துல இருந்துட்டு போனாங்க. குளிச்சுட்டு வெளியில் வந்தால் நிறைய இடத்துல சாய் பாயிண்ட் இருக்குது. டீ அது மாதிரி பன்னு கேக்கு எல்லாமே கிடைக்கிது. திரும்ப அதே மாதிரியே Jhusi police station sugar mill வரைக்கும் நாங்கள் பைக்கில் போனோம்.
நாங்கள் ஏறின ஆட்டோவில் ஃப்ரண்ட்டில் கண்ணாடியே இல்லை. அதனால் ஆட்டோவில் போகிறப்ப ரொம்ப குளிர் அதிகமாக இருந்தது. இந்த வருடம் பிப்ரவரி டுவெண்ட்டி சிக்ஸில் கும்பமேளா முடிவடைஞ்சிடும். அதனால் பிப்ரவரி டுவெண்ட்டி ஃபோர்லேயே நீங்கள் போய் பார்த்துட்டு வந்துடுங்க. ஏன்னா பிப்ரவரி டுவெண்ட்டி சிக்ஸு ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்கும். கும்பமேளாவை தவிர்த்து மற்ற எந்த நேரத்தில் திரிவேணி சங்கமத்தில் வந்து ஸ்நானம் பண்ணால் ரொம்ப விசேஷம். அதனால் நீங்கள் எப்போ டைம் கிடைக்குதோ நீங்கள் ஒரு முறை வந்து திரிவேணி சங்கமத்தில் வந்து நான் ஸ்நானம் செஞ்சுட்டு போங்க. எங்களுடைய அனுபவத்தை உங்களோட பகிர்ந்ததில் ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங். இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.